நண்பர்கள் அனைவர்களையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த சேனலில் நாம் அமெரிக்கா ஈரான் பற்றிய பல செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம்.
Tamam.
அந்த அமெரிக்கா ஈரான் போர் அப்டேட்டுகள் பற்றி ஏராளமான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவைகளில் சிலவற்றை சுருக்கமாக இன்றும் பார்த்து விடுவோம். ஆம், ஈரானோடு போர் புரிய செல்வதாக ட்ரம்ப் கூறிக்கொண்டிருந்தாலும் ஈரானுடைய வலிமையை கண்டு அஞ்சி தற்போது சமாதானத்திற்குரிய வழிகளை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நான் இதற்கு முந்தைய வீடியோவில் சொன்னது போல சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு அவர் துருக்கியை நாடி இருக்கிறார், அது மாதிரி சவுதியை நாடி இருக்கிறார், எகிப்தை நாடி இருக்கிறார். சவுதியினுடைய இளவரசர் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். துருக்கி அதிபர் ரஜபு தய்யிப் எர்துகான் இது சம்பந்தமாக ஈரானுடன் பேசியிருக்கிறார். அந்த எகிப்தினுடைய அதிபர் சிசி அவர்களும் இது தொடர்பாக ஈரானுடன் பேசியிருக்கிறார்கள். இவர்களிடமெல்லாம் ஒரே ஒரு பதிலைத்தான் ஈரான் சொல்லியிருக்கிறது. நாங்கள் சமாதானத்திற்கு ஆதரவானவர்கள்தான், நாங்கள் போர் விரும்பிகள் அல்ல, சமாதான விரும்பிகள் தான். ஆனாலும் கூட அந்த சமாதானம் முறையான சமாதானமாக இருக்க வேண்டும். இது துப்பாக்கி முனையில எடுக்கக்கூடிய சமாதானமாக இருக்கக்கூடாது. நிபந்தனைகளின் அடிப்படையில் வரக்கூடிய சமாதான பேச்சாக இருக்கக்கூடாது. அது மாதிரி நாங்கள் வந்துட்டோம், இவ்வளவு தூரம் படை தட்டிட்டு வந்துட்டோம், சின்னதாக ஒரு 2-3 இலக்குகளை தாக்கிட்டு விட்டுறோம் என்ற அடிப்படையில் வரக்கூடிய சமாதானமாக இருக்கக்கூடாது. சின்ன தாக்குதலோ பெரிய தாக்குதலோ, போர்னு வந்தாக்கா திருப்பி அடிப்போம், அது கடுமையான அடிப்போம். அது மாதிரி இந்த மாதிரி அடிப்படையில் என்ன செய்யறாருனாக்கா அவர் சமாதானத்தை பேச விரும்புகிறார். அதே சமயத்தில் தன்னுடைய கெத்து போய்விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது சிறிய அளவில் தட்டிக்கிட்டு நாங்கள் என்ன செய்யறோம் போயிடுறோங்கிறத மாதிரியும் பேசுறாரு. இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட அந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக துருக்கிக்கு சென்று அங்க துருக்கி அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது அவர் திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறாரு, அதாவது அமெரிக்கா கொண்டு வரக்கூடிய சமாதானங்கள் அவர்கள் எழுதி கொண்டு வந்து தர வர்றாங்களா இல்லையா, இதுல கையெழுத்திடுங்கன்னு சொன்னா அங்க கையெழுத்திட மாட்டோம். சமாதான பேச்சுவார்த்தைன்னாக்கா அது சமாதான பேச்சுவார்த்தையாக இருக்கணும். இரண்டு தரப்பும் சுதந்திரமாக உட்கார்ந்து பேசணும். நீ சில விஷயங்கள் எழுதி வைத்து விட்டு இதுல கையெழுத்து போடுனாக்கா கையெழுத்து போட ஈரான் ரெடி இல்லை, போரை சந்திக்க தயாராக இருக்கிறது. அது மாதிரி சிசியிடமும் எகிப்து அதிபர் அந்த பேச்சுவார்த்தையில் அவரும் பங்கெடுத்திருக்கிறாரு. அவரிடமும் ஈரான் சொல்லிவிட்டது, நாங்கள் என்ன செய்யறோம், வந்து போருக்கு தயாராக இருக்கிறோமே ஒழிய இவர்கள் கொண்டு வரக்கூடியதுக்கெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது, தலையாட்ட முடியாது. ஈராக்கினுடைய சுய நிர்ணய சட்டங்கள் அந்த விஷயங்களை நாங்களும் தலையிடுவதில் அமெரிக்காவும் தலையிடக்கூடாது. அது மாதிரி லெபனானில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதையும் என்ன செய்யணும், பேசி தீர்க்கணும். நீங்க இதுதான் முடிவுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு முடிவை கொண்டு வந்தால் அந்த முடிவுல எல்லாம் கையெழுத்து போட முடியாது, வா களத்துக்கு வா, போரிட்டு பார்த்து விடுவோம் என்ற விதத்துல தான் யாருக்கு சிசியிடமும் இந்த ஈரானிய அரசால பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானிய அபீசியல் எல்லாமே இந்த விஷயத்தை சொல்றாங்க. போர் சமாதானம் பண்ணாக்கா பேசுவோம், அணு ஆயுத பரவல் தடுப்பு சட்டத்தை பத்தி பேசணுமா, வா வந்திருந்து பேசுவோம், நீனும் அணு ஆயுதத்தை விட்டு நாங்களும் விட்டுறோம், நீ வச்சுக்கிட்டு எங்களை உடைச்சோம் நாங்கள் எப்படி விட முடியும் என்ற அடிப்படையில் அவங்களுடைய கேள்விகள் அமைந்திருக்கிறது. இது இந்த நிலைமையில வந்து ட்ரம்ப் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒரு நிலையில அலைந்து கொண்டிருக்கிறார். இப்போ ட்ரம்புக்கு வந்து பின்வாங்கும் ட்ரம்ப்னு பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து அவர் பல விஷயங்களை பின்வாங்கிட்டு இருக்கிறாரு. ஏதோ அடிக்க போறேன்னு போவாரு, நான் கிரீன்லாந்தை பிடிக்க போறேன்னு போனாரு, பின்வாங்கிட்டாரு. ஐரோப்பா ஒன்றியத்தின் மீது வரிகளை விதிச்சாரு, அவங்க எடுத்த நடவடிக்கைகள்ல பின்வாங்கிக்கிட்டாரு. அது மாதிரி தற்போதும் அவர் பின்வாங்க போகிறாரு. அமெரிக்கா போருக்கு தயாராகிவிட்டது என்று ஆப்ரஹாம் லிங்கன் என்ற அந்த கப்பலை அனுப்பிவிட்டு அவர் காட்டிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த படத்திற்கு அளவே இல்லை. இப்ப இந்த ஆப்பிரிக்கன் அந்த ஆப்ரஹாம் லிங்கம்ங்கிற கப்பல் ஒண்ணுமே இல்லை என்பது தற்போது தெரிய வருகிறது. ரெட்சியில ஹவுத்திகளால் அடித்து விரட்டப்பட்ட கப்பல், ஹவுத்திகளின் தாக்குதலுக்கு பயந்து இந்த ஆப்ரஹாம் லிங்கம் ரெட்சியிலிருந்து துண்டக்காணும் துணியக்காணும் என்று ஓடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போது வெளிச்சத்திற்கு வருகிறது. இப்போ அந்த கப்பல் வந்துவிட்டது என்று சொன்னார்கள். நாமும் கடந்த வீடியோல கல்ஃப் ஆஃப் ஓமன்ல அது இருக்குதுன்னு சொன்னோம். கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கு பக்கத்துல இருக்குது, கல்ஃப் ஆஃப் ஓமனுக்குள்ளே அது என்ன செய்யல, நுழையில்லை. ஏன் நுழையலைன்னா அச்சத்தினால, பயத்தினால. கல்ஃப் ஆஃப் ஓமனுக்குள்ள போயிட்டோம்னாக்கா ஒரு சமயம் அது ஈரானுடைய ஏவுகணைகளுக்குடைய இலக்காக இருக்கலாம், இப்போ தாக்கப்படுவோம், அழிக்கப்படுவோம் என்ற அச்சத்துல கல்ஃப் ஆஃப் ஓமனுக்குள்ளேயே வராம அந்த கல்ஃப் ஆஃப் ஓமனுடைய பக்கத்துல எங்கேயே செய்கிறது அது இருந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு வேலையை நேற்று ஈரான் காட்டியிருக்கிறது. என்ன காட்டியிருக்கிறனாக்கா அதனுடைய ஜிபிஎஸ்ஸை க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. அப்படிதானே? ஜிபிஎஸ் இல்லைனாக்கா என்ன செய்ய முடியாது, பிளேனையும் ஓட்ட முடியாது, கப்பலையும் ஓட்ட முடியாது. கப்பலை ஓட்டுறது வேற விஷயம், கப்பலுக்குள்ள இருந்து பல வேலைகளை இந்த தாக்குதல் சம்பந்தப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டுமேயானால் அதுக்கு அந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் முக்கியமாக இருக்கிறது. இப்போ சேட்டலைட்டை பயன்படுத்தி ஈரான் தன்னுடைய சேட்டலைட்டை பயன்படுத்தி அந்த ஜிபிஎஸ்ஸை துண்டித்து விட்டது. நீங்க 1 லட்சம் ரூபாவுக்கு இது 5-10 லட்சம் ரூபாவுக்கு நீங்கள் ஒரு மொபைல் வாங்கிவிட்டாலும் அந்த மொபைலில் தகவல் தொடர்பு இல்லைன்னாக்கா எந்த பயனுக்கும் ஆகாது. இணையம் அதில் இணைய தொடர்பு இல்லைனாக்கா அதை வச்சு நம்ம என்ன எந்த பயனையும் பயன்படுத்த முடியாது. அந்த அடிப்படையில் அந்த ஆப்ரஹாம் லிங்கன் என்ற அந்த கப்பலில் உண்டான இணைய தொடர்புகளை, அதனுடைய தகவல் தொடர்புகளை எல்லாம் துண்டித்து விட்டார்கள். யாரு? ஈரான் துண்டித்திருக்கிறது. இதை அமெரிக்கா நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் அவங்கள்ட்ட இருக்கும் என்று நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாத அளவுல அந்த ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலினுடைய தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதுனால அதுக்கு உள்ள இருக்கக்கூடியவர்கள் இருட்டுல மூழ்கி இருக்கிறாங்க. அதில் இருந்துட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. அங்க இருந்துட்டு எந்த வழிகாட்டுதலையும் பெற்று தாக்குதலை நடத்த முடியாத ஒரு நிலைக்கு அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இதை முடக்கிவிட்ட செய்தியை நான் நேற்று அந்த செய்தி நமக்கு கிடைக்கல, சொல்லல. ஆனா வேற ஒரு செய்தியை சொன்னேன். என்ன செய்தியை சொன்னாக்கா, ஈரானுடைய ஒரு ட்ரோனு ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் இருக்கு இல்லையா, போர்க்கப்பல், அதை ரொம்ப க்ளோஸாக நெருங்கி சென்று அதை வட்டமிட்டு அதை முழுமையாக ஸ்கேன் செய்து அங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட் டேட்டாக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஈரானுக்கு வந்து விட்டதுன்னு சொன்னேன். அப்போ இப்போ ரெண்டையும் இணைத்து பார்க்கும்போது சரியா இருக்கும். ஈரான் வந்து என்ன செஞ்சதுனாக்கா அந்த ஜிபிஎஸ்ஐ, ஆப்ரஹாம் லிங்கன் அந்த கப்பலுடைய ஜிபிஎஸ்ஐ முடக்கியது. முடக்கிய பிறகு தன்னுடைய ட்ரோனை அனுப்பி, ஷாஹித் என்ற ட்ரோனை அனுப்பி அந்த கப்பலை முழுமையாக வட்டமிட்டு அந்த கப்பல்ல என்ன இருக்கிறது என்ற செய்திகளை எல்லாம் இது டேட்டாக்களை எல்லாம் அதாவது திரட்டி கொண்டு வந்து விட்டது. இனி அந்த கப்பலை வச்சு பிரயோஜனம் இல்லை. அந்த கப்பல்ல வந்து என்ன இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுனால அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, ஈரானுடைய படைகள் செயல்படும் என்பதனால தற்போது வேறொரு கப்பலை அனுப்பியிருக்கேன், அது வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் சில வந்து ஏவுகணைகளை ஏவக்கூடிய கப்பல்கள் வந்து கொண்டிருப்பதாக சொன்னாங்க. எல்லாம் சிலது வந்தும் இருக்கிறது. இப்படி மிரட்டுவதற்காக வேண்டி இந்த விஷயத்தை அவர் செய்து கொண்டிருந்தாலும் உண்மையிலேயே இந்த போரை, அதாவது நீண்ட ஒரு போரை நடத்துவதற்குரிய வலிமை அமெரிக்காட்ட இல்லை. அமெரிக்காவுடைய தற்போதைய பொருளாதாரம் அதுக்கு ஒத்துழைக்காது. உலகமெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்கிற, உலகத்துல அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு நாடாக எது இருக்குது, இப்போ அமெரிக்கா இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவுடைய காங்கிரசும் இதுக்கு என்ன செய்யாது, சம்மதம் தெரிவிக்காது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இப்ப இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு பைத்தியம் பிடித்தது மாதிரி ட்ரம்ப் என்ன செய்றாரு, அலைந்து கொண்டிருக்கிறாரு. யாரையாவது விட்டு பேச வைத்து ஒரு சமாதானம் என்ற அடிப்படையில நம்ம இதை முடிச்சு விடுவோம் என்ற ஒரு நிலையில தான் யாரு இந்த ட்ரம்ப் தற்போது இருந்து கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு டெலிகிராப் என்ற ஒரு பத்திரிகை அந்த செய்தியை தெளிவாக வெளியிட்டிருக்கிறது. அதை அல் ஜசீரா எடுத்து மறுபிரசுரம் செய்திருக்கிறது. அதுல ட்ரம்ப் பட்டவர்த்தனமாக சொல்றாரு, ஈரானின் மீது ராணுவ நடவடிக்கை எடுப்பது எனது நோக்கம் அல்ல, ஈரானை மிரட்டி பேச்சுவார்த்தைக்கு பணிய வைப்பதுதான் என்னுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக வேண்டிதான் நான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப என்ன செய்யறது இல்ல, ஈரானை தாக்குவதோ ஈரானின் மீது படையெடுப்பதோ என்னுடைய நோக்கம் இல்லை என்று ட்ரம்மே தற்போது தெளிவாக சொல்லிவிட்டார். அது மாதிரி தெளிவாக சொல்லிவிட்டதுனால ட்ரம்ப் இதிலிருந்து பின்வாங்கிவிட்டதாகவே கருதப்படுகிறது. ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அவர் நடத்தாமல் இருப்பதற்கு நிறைய காரணங்கள். இவர் உண்மையை புரிந்து கொள்ளாமல் படைகளை அனுப்பிவிட்டார். ஆனால் வந்த பிறகு இங்குள்ள அந்த வளைகுடாவில் உள்ள நாடுகள் கூட அவன் காலில் போய் விழுறதுக்கு இவன்டே பேசிட்டு போயிடலாம் என்று, ஈரானோடு பேசிக்கொண்டு போயிடலாம் என்று, நாங்கள் யாருமே எங்களுடைய வான்வெளியையோ நிலப்பகுதியையோ கடல் பகுதியையோ ஈரானின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தரமாட்டோம் என்று சொல்லிவிட்ட ஒரு நிலையில, அது மாதிரி ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு பின்னால மிக பலமாக நின்று கொண்டிருக்கிறது. அங்கு இருந்து ஒரு ஆயுதம் வந்தால் அதை எதிர்த்து தாக்கக்கூடிய மற்ற ஆயுதத்தை உடனடியாக ரஷ்யா அனுப்புகிறது அல்லது சீனா அனுப்புகிறது. ஆக அந்த இதனுடைய பேக் போனாக ஈரானுடைய இது பின்னால் இருந்து செயல்படக்கூடியதாக அந்த ரெண்டு வல்லரசுகளும் இருப்பதனாலேயும், அது மாதிரி அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் தற்போதைய சூழலும் இதற்கு ஒத்துழைக்காது என்பதனாலேயும் ட்ரம்ப் இதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறாரு. அவரால் இனி அவரை பின்வாங்கக்கூடிய ட்ரம்ப்னு சொல்லாம, முதல்ல சொன்னது மாதிரி பல விஷயங்கள்ல செய்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசக்கூடிய எவனுடைய செய்து செயல்பாடுகளும் சிறப்பானதாக இருக்காது. அப்படி பேசக்கூடியவர் தான் ட்ரம்மும். அப்போ அவர் தற்போது எல்லாவற்றையும் பின்வாங்குவது போல இதிலிருந்தும் பின்வாங்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட அதாவது அமெரிக்கா ஒரு தோல்வி முகத்தில் இருக்கிறது, வெற்றியின் விளிம்பில் ஈரான் நின்று கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலை.